அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள். கேட்கப்படாத ஒருவன். என்னை பற்றி யாருமே கேட்கவில்லையா என்று கேட்கும்போது உன் குரல் கொஞ்சம் உடைந்து விடுகிறது. உன்னை பற்றி அங்கே யாரும் கேட்கவில்லை. நான் அங்குதான் இருந்தேன். எங்கு? நீ அவ்வளவு சம்பந்தப்பட்டிருக்கிறாய் என்று நினைத்தாயே, அங்குதான் வேர்பரப்பி அமர்ந்திருந்தேன். உன்னை பற்றி யாருமே கேட்கவில்லை. வேறு எல்லாமே கேட்கப்பட்டது. நீ வாழ்கின்ற உலகில் உன்னை தவிர எல்லாமே பேசப்பட்டன. ஒருவேளை உன்னை பற்றி கேட்க நினைக்கின்ற எதுவுமே துரதிர்ஷ்டமாக கொண்டு வருவதாக இருக்கலாம். உன்னை பற்றி நினைக்கிற விரும்புகின்ற எதுவும் யாரோ ஒருவர் மனமுடைய செய்து விடலாம். நீ அங்கிருந்து வெளியேறி சென்ற வழிகளின் மீது இப்பொழுது முட்புதர்கள் படர்ந்திருக்கலாம். ஒருவேளை நீ ஒரு மறைக்கப்பட்டவனாக இருந்தால் நான் நினைவூட்டுபவனாக இருக்கலாம். பூனை எனும் மிருகம். பூனை எச்சரிக்கையுள்ள ஒரு மிருகம். மழைக்கால அறிகுறி துவங்கும் முன்பே அது தன் குட்டிகளை எங்கோ ஒளித்து வைத்து விடுகிறது. பூனை உள்ளுணர்வு உள்ள ஒரு மிருகம். அது இருட்டிலும் அதற்கு தனது பாதைகள் தெரியும். பூனை நம்பிக்கையுள்ள ஒரு மிருகம். எவ்வளவு நேரமானாலும் எனக்காக அது காத்திருக்கிறது. பூனை சந்தேகமுள்ள ஒரு மிருகம். எப்பொழுதும் என்னை அது முழுமையாக நம்புவதே இல்லை. பூனை பிடிவாதமுள்ள ஒரு மிருகம். தனக்கான உணவை பெற்றுக்கொள்ளும் வரை அது அங்கிருந்து நின்று கொண்டே இருக்கும். பூனை மனநெகிழ்ச்சியுள்ள ஒரு மிருகம். தாம் தொடுவதை அது அவ்வளவும் விரும்பும். பூனை தந்திரமுள்ள ஒரு மிருகம். அது இருக்கும் இடத்திலேயே இல்லாதது போல நடந்து கொள்ளும். பூனை சக வாழ்க்கையின் நிபந்தனைகளை அறிந்த ஒரு மிருகம். எதற்கும் தன்னை எப்பொழுதும் மறைக்க வேண்டும், எப்பொழுது வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நன்கு தெரிந்த ஒரு மிருகம். பூனை குழந்தைகளின் இயல்புள்ள ஒரு மிருகம். அது குழந்தைகளை விடவும் நம்மை மிகவும் சார்ந்திருக்கிறது. பூனை உணர்ச்சிகளை அழுத்தமாக மறைத்துக் கொள்ளும் ஒரு மிருகம். ஒருபோதும் நேருக்கு நேர் பார்க்கவே முடியாது பூனையின் கண்களை. பூனை பரிதாபத்திற்குரிய ஒரு மிருகமும். எதற்காகவும் யாரையும் அதனால் எதிர்த்து நிற்கவே முடிவதில்லை.
தனியாக இல்லை. சாலையின் ஓரத்தில் தன்னந்தனியே வீழ்பவன் யாரோ ஒருவன் தன்னை தொட்டு தூக்கும் பொழுது நினைக்கின்றான் தான் தனியாக இல்லை என்று. சாலையின் ஓரத்தில் வீழும் யாரோ ஒருவனை தொட்டு தூக்கும் யாரோ ஒருவன் நினைக்கின்றான் தான் தனியாக இல்லை என்று. நன்றி, வணக்கம்.